அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி தொகுதி ஒரு பார்வை. விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி திடீரென மயக்கம் ஏற்பட்டு விழுந்து மாரடைப்பால் இறந்து போனார். எனவே விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தமிழக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தற்பொழுது நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலையும் நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்தது. அதே சமயத்தில் இடைத்தேர்தல் தனியாகவே தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்பாளரையும் நேற்று திமுக தலைமை அறிவித்தது. திமுகவின் சார்பில் அன்னியூர் சிவா அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. எனவே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுமா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விட்டு கொடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுகவும் இதுவரையிலும் எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதிமுக போட்டியிடுவது பற்றி எந்த செய்தியும் வெளிவரவில்லை. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி தமிழக மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற உள்ளது. எனவே அவர்களுக்கு நிரந்தர சின்னமும் கிடைக்க உள்ளது. இந்த தேர்தலில் அவர்கள் களம் காண உள்ளார்கள். தற்பொழுதைய நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி மிக விரைவில் வேட்பாளரை அறிவிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மற்ற கட்சிகளின் நிலை என்ன என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். விக்கிரவாண்டி தொகுதி 2007ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதுவரையிலும் விக்கிரவாண்டி தொகுதியில் 4 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் ஒரு இடைத்தேர்தலும் நடைபெற்றுள்ளது. 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான ஆர். மூர்த்தி அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் கே. ராதாமணி அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுகவின் சார்பில் முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் நா. புகழேந்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 4 முறை நடைபெற்ற தேர்தலில் 2 முறை திமுக வெற்றி பெற்றுள்ளது. தற்பொழுது இடைத்தேர்தல் என்பதனால் ஆளும் கட்சியான திமுகவிற்கு இந்த தொகுதி சாதகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் இந்த தொகுதியில் பதிவான வாக்குகள் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 48.69% வாக்குகளும், 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 60.29% வாக்குகளும் பதிவாகி உள்ளன. விக்கிரவாண்டி தொகுதியில் மிக முக்கியமான பகுதிகளாக சில பகுதிகள் கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் யார் யார் வலிமையாக உள்ளார்கள் என்று காணலாம். கருவாச்சி பகுதி. இந்த கருவாச்சி பகுதியில் புது கருவாச்சி, உடையாநத்தம், அந்தியூர், திருக்கை போன்ற கிராமங்கள் உள்ளது. இப்பகுதியில் திமுக வலிமையாக உள்ளது. கருங்காலிப்பட்டு இப்பகுதியில் காங்கேயனூர், பள்ளியூர், கெடார், செல்லங்குப்பம் போன்ற பகுதிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த பகுதியில் அதிமுக வலிமையாக உள்ளது. வெங்கமூர் இப்பகுதியில் வெள்ளையப்பட்டு, CN பாளையம், பனைமலைப்பேட்டை, உமையாள்பாளையம் இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் திமுக வலிமையாக உள்ளது. ராதாபுரம் இப்பகுதியில் we Pagantai, Thennavarayapattu, Madurapakkam, Vilvarettipalayam, Moongilpattu இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் அதிமுக வலிமையாக உள்ளது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் இப்பகுதியில் வலிமையாக உள்ளது. விக்கிரவாண்டி இப்பகுதியில் விக்கிரவாண்டி அழகப்பா நகர், வஉசி நகர், ரெட்டிக்குப்பம் இடம் பெற்றுள்ளது. இப்பகுதியில் திமுக வலிமையாக உள்ளது. கொட்டியம்பூண்டி, தென்னப்பூர், புதுப்பாளையம், ஏ சாலம், பிரம்மதேயம், திருநந்திபுரம் இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் அதிமுக வலிமையாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியும் வலிமையாக உள்ளது. தென்னங்குப்பம் இப்பகுதியில் we Sathanur, Pappanapattu, Mundiyam, பாக்கம் இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் திமுக வலிமையாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியும் வலிமையாக உள்ளது. மேட்டுப்பாளையம் இப்பகுதியில் தென்னமாதேவி, பூத்தமேடு, ஐயூர் அகரம், சிந்தாமணி இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக உள்ளது. சோழம்பூண்டி இப்பகுதியில் வீராட்டிக்குப்பம், திருமாத்தூர் இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக உள்ளது. சூரப்பட்டு இப்பகுதியில் வாழப்பட்டு, வெங்கத்தூர் அகரம், சித்தாமூர், காணை இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியில் திமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக உள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் மிக அதிக அளவு செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் அதிகமாக இருப்பதால் தான் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை உணர்ந்த திமுகவானது வன்னிய வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பதனால் விழுப்புரம் மாவட்டத்தின் விவசாய மற்றும் தொழிலாளர் செயலாளராக இருந்த சிவா அவர்களை வேட்பாளராக அறிவித்துள்ளது.